இந்த நேரத்தில் கூட நம்முடைய மத்தியிலே பாஸ்டர் ராஜமணி பாஸ்டர் வந்திருப்ப சந்தோஷமான காரியம். அவர்கள் நல்ல ஒரு தலைவர். அவர்கள் அநேகரை உருவாக்கினார்கள். அவர்களுடைய நாட்களிலே நம்முடைய ஸ்தாபனத்திலே அநேக திருச்சபைகள் உருவாகினது. அது மாத்திரமல்ல, அவங்க காலத்தில் நான் சிஏல பொறுப்பில் இருந்தேன். அவங்க ரொம்ப விசாரிப்பார்கள், நல்லா உருவாக்குவார்கள். என்னை கூட ஒரு நல்ல ஒரு தலைவராக அவங்க என்ன செஞ்சாங்க, உருவாக்கினாங்க. நல்ல ஒரு தகப்பனை போல ஒரு இருதயம் கொண்டவர்கள், நம்மை நேசிக்கிறவர்கள். கர்த்தர் இந்த நாட்களிலும் நாம் அவங்களுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். எத்தனை பேர் அவங்களுக்காக ஜெபி பண்ணுவீங்க? அவர்கள் உள்ளத்தில் இருதயத்தில் உள்ள வாஞ்சை இந்தியா சந்திக்கப்பட வேண்டும். இந்த தேசத்திலே சபைகள் எழும்ப வேண்டும். இதற்காக இரவும் பகலும் பிரயாசப்பட்டார்கள். இந்த நாளில் அவங்க நம்ம மத்தியில் இருப்பது ரொம்ப சந்தோஷமான காரியம். அவர்கள் நம்முடைய மத்தியில் இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையை இப்பொழுது அவர் நமக்கு கொடுப்பார்கள். அந்த தேவனுடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். பாஸ்டர் நம்முடைய மத்தியில் இருப்பது எத்தனை பேருக்கு சந்தோஷமாக இருக்கிறது? அவங்க செய்தியை கேட்டு எத்தனை நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டோம். அவங்க பேசும்போது அந்த அந்த வார்த்தை அநேகரை உயிர்ப்பித்தது. அவங்க அநேக புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த நாட்களில் நம்முடைய மத்தியில் இருப்பது சந்தோஷம். நாம் நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி பாஸ்டர் நாம் வரவேற்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உங்களை எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். இந்த சபை ஆரம்பத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறேன். பாஸ்டர் தாமஸ் வாக்கர் அவர்கள் ஆரம்பித்து சிறிய அளவில் ஆரம்பித்து இன்றைக்கு தம்பி corban singh அவருடைய தலைமையில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை பார்க்குறேன். அதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவது தம்பி corban சிங்க்கும் பெல்லாவுக்கும் ஒரு ஜெபம் பண்ண விரும்புகிறேன். பரிசுத்த பிதாவே, தம்பி corban சிங்காக, பெல்லாவுக்காக, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை ரட்சித்து அபிஷேகித்து கனமான ஊழியத்துக்கு அழைத்து இந்த இடத்துல அவர்களை வல்லமையாக பயன்படுத்தி இந்த மதுரை பட்டணத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு அவர்களை ஆசீர்வாதமாக வைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். வருகிற ஆண்டில் அவர்களை வல்லமையாக பயன்படுத்தும், அவருடைய தரிசனங்களை விரிவாக்கும், அவருடைய இருவருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் தாரும். தொடர்ந்து உம்முடைய கிருபையின் கரம் கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்திலே அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம்.
இந்த கூட்டத்தை குறித்து அதிகமாக ஜெபம் பண்ணு ஆண்டவர் தந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். 2 தீமோத்தேயு எல்லாரும் வாசிக்க போகிறோம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 20-21 வாசிப்போம். ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகள் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கு ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாக இருப்பான். தேவன் பயன்படுத்தும் பாத்திரமாக இருக்க உங்களை ஒப்பு கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். கரங்களை உயர்த்தி தேவன் பயன்படுத்தும் பாத்திரமாக என்னை ஆக்கும் ஆண்டவரே. இந்த சிறு ஜெபத்தை சொல்லுங்க. தேவன் பயன்படுத்தும் பாத்திரமாக இருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென். ஒரு பெரிய வீட்டில் என்று பவுல் ஆரம்பிக்கிறார். அந்த ஒரு பெரிய வீட்டில் என்னெல்லாம் பாத்திரம் இருக்குது? பொண்ணும் வெள்ளியுமான பாத்திரம், மரமும் மண்ணுமான பாத்திரம். அது பவுல் வாழ்ந்த காலத்தில். இப்போ யார் வீட்டெல்லாம் பொண்ணில் பாத்திரம் இருக்குது? பொண்ணில் பாத்திரமாக செய்வான். இப்போ இருந்தால் இப்போ நமக்கு கொஞ்சம் பொண்ணு இருந்தாலும் மூக்கில் 4 ஓட்டை, காதில் 4 ஓட்டை, எல்லாத்துலேயும் ஓட்டையை போட்டு தங்கத்தை ஏற்றுற காலத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா கல்யாணம் ஆகும்போது ஒரு பவுன் தங்கம் 100 ரூபா. இப்போ எவ்வளவு? 50,000 ஆயிட்டுது. பயங்கரமாக இருக்குது. இப்போ பவுல் வாழ்ந்துருந்தாருன்னா இப்படி எழுதியிருக்க மாட்டார். எப்படி எழுதியிருப்பார்? ஒரு பெரிய வீட்டில் பொண்ணு வெள்ளி இருக்குன்னா எழுதுவார். ஒரு பெரிய வீட்டில் இப்போ நம்ம வீட்டில் என்ன இருக்குது? எவர் சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், வெண்கல பாத்திரம், அப்புறம் பிளாஸ்டிக்கு, அப்படி தான் எழுதியிருப்பார். இப்போ ஒரு பெரிய வீட்டில் பலவிதமான பாத்திரங்கள் இருக்குதுன்னு பவுல் சொல்லிட்டு என்ன சொல்கிறார்? அதுபோல் சபையில் இருக்கிற நாம் எல்லாருமே ஒவ்வொரு விதமான பாத்திரங்கள். அந்த பாத்திரங்கள் பயன்பட வேண்டும்னா 3 காரியங்கள் அங்கே சொல்லியிருக்குது. கீழே 21 வசனத்தில் 3 காரியம் சொல்லியிருக்குது. என்னப்பா செய்யணும்? ஒரு பெரிய வீட்டில் ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம், எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம், எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரம். சபைகளில் புது வருஷத்தில் ஆட்கள் வாக்குத்தத்தத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
நாம் பாஸ்டருக்கெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம் சொல்லுவோம். அது ஒரு வாரத்துக்கு மனசில் இருக்கும், அப்புறம் நின்றோம். எல்லாம் கையை வைத்து ஒப்பு கொடுப்பாங்க. ஆண்டவர் திறந்த வாசலை மாதிரி ஒரே வாரத்தில் மூடிடும். பல வாக்குத்தத்தங்கள் ஆட்களுக்கு எப்பவும் வாக்குத்தத்தம் வச்சுருப்பாங்க. அது நிறைய சபைகளில் அந்த சிவகாசியில் பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பான்ல மொத்தமாக, அதை கொண்டாந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கையில் கொடுத்து இது ஏன் வாக்குத்தத்தம்னு சொல்லி, அது ஏற்கனவே சிவகாசிக்காரன் அவன் ரசிக்கப்படாதவன் அடித்த வாக்குத்தத்தாட்டை. வாக்குத்தத்தம் என்பதெல்லாம் வேதத்தின்படி நாம் எப்படி நடக்கிறோமோ அதை பொறுத்து தான். கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்கள். ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம் எப்படி நடக்கிறோமோ அதை பொறுத்து தான். சும்மா ஒரு வார்த்தையில் சொல்லி உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு சொன்னதுனால ஆசீர்வாதம் வராது. ஆட்களுக்கு எப்போவுமே ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கேட்க விரும்புவாங்க. தப்பு சொல்லலை, நம்ம ஆசீர்வாதத்துக்குரியவளாக நடந்தால் தான் அது நடக்கும். சபையில் இருக்க நாம் கர்த்தரால் பயன்படுத்தப்பட வேண்டும், அதுதான் முக்கியம். இப்போ சபைக்கு வந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுறீங்க, ஒவ்வொரு வாரமும் ஆசீர்வாதம் பெறுறீங்க. ஆனால் நீங்கள் ஆண்டவரால் பயன்படுத்தப்படுற விசுவாசியாக இருக்கணும், அதுதான் தேவை. சபைக்கு அப்படிப்பட்டவங்க தான் தேவை. உலக அளவில் 100க்கு 10 பேர் தான் ஒரு சபையில் பிரயோஜனமாக இருக்காங்க. 90 பேர் சும்மா வந்துட்டு போகிறது தான். ஆராதனையில் வந்து ஆண்டவர் கலந்து கொண்டு ஆண்டவருடைய வாசத்தை கேட்டு போயிடுவாங்க. ஆனால் 10% தான் சபைக்கு உபயோகமாக இருப்பாங்க. இங்கே 3 காரியம் சொல்லியிருக்குது. எனக்கு இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் அவ்வளோதான் சொல்ல. முதலாவது பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம். நம்ம கர்த்தர் பயன்படுத்தினா எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம். நம்முடைய வீட்டில் இருக்கிற பொருட்களில் பாத்திரங்களை நம்ம உபயோகிக்கணும்னு சொன்னால் முதல்ல அதை கழுவுவோம். கழுவாத பாத்திரத்தை உபயோகிக்க மாட்டோம். ஆகவே இன்றைக்கி கடைகளில் பாத்திரத்தை கழுவுறதுக்கு எத்தனையோ பொருள் கிடைக்குது. நம்ம வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துறதுக்கு ஒரு 4 காரியம் சொல்ல விரும்புகிறேன். நம்மை பரிசுத்தப்படுத்துகிற காரியம் முதலாவது 1 யோவான் 1:7 என்ன சொல்லியிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நீங்கள் தேவனால் பயன்படுத்தப்பட வேண்டிய பாத்திரமாக இருந்தால், இருக்க விரும்பினால் முதலாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்க வேண்டும். கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்கள். நீங்கள்லாம் கழுவப்பட்டிருக்கீங்கன்னு நம்புகிறேன். அதனால சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்ம கழுவும். உலகத்தில் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு என்னெல்லாம போய் செய்கிறாங்க. புண்ணிய தலங்களுக்கு போகிறாங்க, புனித நீராடுறாங்க, பல கோயில்களுக்கு போகிறாங்க. இதனால் பாவம் மன்னிக்கப்படாது. பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு ஒரே வழி என்னது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
அந்த ஆண்டவருடைய ரத்தத்தினால நீங்கள் கழுவப்பட்டால் தான் உங்களை ஆண்டவர் உபயோகிக்க முடியும். ரெண்டாவது, நம்மை இது நிறைய சொல்லலைன்னு அப்படி சொல்லிட்டு விட்டு போகிறேன். ரெண்டாவது நம்மை பரிசுத்தப்படுத்துறது யோவான் 15:3, நீங்கள் இப்பொழுது கேட்ட உபதேசத்தினாலே இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். ரெண்டாவது நம்மை சுத்திகரிக்கிறது வேத வசனம். அது எப்படி சுத்திகரிக்குது? இயேசுவின் ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது உண்மை. வேத வசனம் நம்ம எப்படி சுத்திகரிக்கிறது? வசனத்தை கீழ்ப்படியும் போது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறது வசனத்தின் கட்டளை. நீங்கள் அதில் சுத்திகரிக்கப்படணும்னா வசனத்தை கீழ்ப்படியணும், ஞானஸ்நானம் எடுக்கணும். அதன் மூலம் ஒரு சுத்திகரிப்பு உண்டு. என்னென்ன வசனத்துக்கு கீழ்ப்படிய வேணும்னு வசனம் சொல்லுது, அதில் கீழ்ப்படியும் போது அதில் ஒரு சுத்திகரிப்பு உண்டு. பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கன்னு இருக்குது, கீழ்ப்படியும் போது அது ஒரு சுத்திகரிப்பு இருக்குது. வேதத்தில் நிறைய அப்படி சொல்லிகிட்டே போகலாம். வேத வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது அது ஒரு சுத்திகரிப்பு நமக்கு உண்டாக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும். ஆனால் ஒரு ஆள் ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஞானஸ்நானம் இடாமல் இருந்தான்னா சுத்திகரிக்க அந்த விஷயத்தில் சுத்திகரிப்பு இருக்காது. அப்போது வசனத்துக்கு கீழ்ப்படிவதனால உண்டான ஒரு சுத்திகரிப்பு. மூன்றாவது 2 தெசலோனிக்கேயர் 2:13 பரிசுத்த ஆவினாலே சுத்திகரிக்கப்படுதுன்னு ஒன்று வருது. வாசிங்க. வசனத்தை வாசிக்கணும்னா நீங்கள் சத்தமாக யாராவது ஒரு ஆள் வாசிக்கணும். நிறைய சபையில் லேடிஸ் தான் வாசிப்பாங்க. ஆண்கள் பைபிளை திறப்பதோடு சரி, வாழ்நாள் முழுவதும் ஒருத்தையும் வாசிக்கவே மாட்டான். அப்படி ஆண்கள் தான் அகில உலகத்தில் இருக்கான். வாய் நல்லா பேசுவான் வீட்டில். வசனத்தை வாசிக்கிறது பெண்களாக தான் இருக்கும். வாசிக்கிறீங்களா இப்போ? ஆ சரி, சொன்னதுனால இப்போ ஒரு ஆம்பளை வாசிச்சுட்டார். சரி, பொதுவாக நான் நீண்ட நாள் ஊழியத்தில் இருக்கேன். எங்கே பார்த்தாலும் பெண்கள் தான் முதல்ல நிற்பாங்க வசனம் வாசிக்கிறது. ஆண்களுக்கு பைபிளை திருப்புறதுலேயே ஒரு கஷ்டம் வரும். மத்தேன்னு சொன்னால் அவன் ஆதியாகமத்தை திருப்பிக்கிட்டு இருப்பான். இவன் என்னைக்கு வசனத்தை திருப்ப, வீட்டிலன்னா நல்லா பேசுவான். பரிசுத்த ஆவினாலே சுத்திகரிக்கப்படுதல். அது என்னது? நம்ம ஆவி சுத்திகரிக்கப்படணும். சிலருக்கு கசப்பின் ஆவி இருக்குது, பொறாமையின் ஆவி இருக்குது. இதெல்லாம் எப்படி போகும்னா பரிசுத்த ஆவினால தான் சுத்திகரிக்கப்படணும். எரிச்சலின் ஆவி, கீழ்ப்படியாத ஆவி, முரட்டாட்டம் பண்ணுற ஆவி. இந்த ஆவியில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவன் ஆவி சரியில்லைன்னு சொல்கிறாரா? இல்லை, அவன் ஆவி சரியில்லையா? அப்போ அந்த ஆவியில் ஒரு சுத்திகரிப்பு பண்ணால் பரிசுத்த ஆவி நம்மை சுத்திகரிக்கிறார். நமக்குள்ள இருக்கிற பொறாமை, கசப்பு, வீண் வைராக்கியம், இந்த விதமான காரியங்கள்லாம் சுத்திகரிக்கப்படணும். பரிசுத்த ஆவி நம்மை சுத்திகரிக்கிறார். நாலாவது 1 தீமோத்தேயு 4:5 ஜெபம் நம்மை சுத்திகரிக்கணும் இருக்குது. ஜெபம் வாசிங்க.
தேவ வசனத்தினாலும் ஜபத்தினாலும். சரி, அப்போ ஜபம் நமக்கு ஜபத்தில் நமக்கு சுத்திகரிப்பு உண்டு. அதனால தான் அதிகமாக ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணுறதுக்கு பல காரணம் இருந்தாலும் அதில் ஒன்று, அதிகமாக ஜெபிக்கும் போது நமக்குள்ள அதிகமான சுத்திகரிப்பு உண்டாகுது. இந்த 4 காரியம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இதெல்லாம் சொல்லுங்கள். முதலாவது இயேசுவின் ரத்தம், ரெண்டாவது வேத வசனம், மூணாவது பரிசுத்த ஆவி, நாலாவது ஜெபம். இதனால் நம்ம பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக மாறுறோம். ஆண்டவர் பயன்படுத்தினா அதான். ரெண்டாவது, எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம். யாருக்கு உபயோகம்? எஜமான், ஆண்டவருக்கு உபயோகமாக இருக்கணும். வீட்டில் நம்ம பொருள் வாங்கி வச்சுருக்கிறத உபயோகிக்கிறதுக்கு தான் வச்சுருக்கிறோம். உபயோகாட்டும் அது குப்பைன்னு பேர். நீங்கள் சபையிலேருந்து ரசிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணி நல்லா இருக்கியா, சந்தோஷம். ஆண்டவருக்கு உபயோகமாக இருக்கீங்களா? பையன் என்ன செய்கிறான்னு கேட்டால், பையன் பிஇ முடிச்சுட்டு சும்மா இருக்கான். சும்மா இருக்கிறான். காலையில் 10 இட்லி சாப்பிட்றான், மத்தியானம் 2 பிளேட்டு சோறு, சாயங்காலம் 4 வடை, 2 காப்பி, ராத்திரி 10 சப்பாத்தி, இத்தனையும் தின்னுட்டு இவன் 4 ஆள் சோறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்பா சொல்கிறார், பையன் சும்மா இருக்கான். சும்மாவா இருக்கான்? என்ன அர்த்தம்? வீட்டுக்கு உபயோகம் இல்லை. நீங்கள் இந்த சபைக்கு உபயோகமாக இருக்கீங்களா? உங்களை கேட்குறேன். இப்போ இன்னைக்கு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க, மீதியெல்லாம் நேற்று ராத்திரியே வந்து முடிச்சிருப்பாங்க. சபை உங்களுக்கு எவ்வளோ நன்மை செய்யுது. ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறார். நீங்கள் சபைக்கு நன்மை உதவியாக இருக்கீங்களா கர்த்தருக்கு? கேட்டு பாருங்கள், எந்த வகையில் நான் கர்த்தருக்கு உபயோகமாக இருக்கிறேன்? உங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த சபைக்கு நான் உபயோகமாக இருக்கிறேன்னா, நான் வராமல் போனதுனால என்ன நஷ்டம்? நான் வந்ததுனால என்ன சபைக்கு பிரயோஜனம்? ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம்? கடந்த ஆண்டில் இருந்த எத்தனை பேர் இந்த ஆண்டில் இல்லை, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க பலதெல்லாம் போயிட்டாங்க. நம்ம உயிரோடு வச்சிருக்கிறார். இந்த 2024 பார்ப்போன்னு நிறைய பேர் நம்பலை. நம்ம ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆமென். எதுக்காக? உபயோகமாக இருப்பதற்காக. ஆண்டவருக்கு உபயோகமாக இருக்கணும். இல்லைன்னா குப்பை. வீட்டில் பொருள் இருக்குன்னா அது உபயோகிக்கணும். அதுக்கு தான் உபயோகமான பாத்திரமாக இருக்கணும். ஒரு பாஸ்டர் டிசம்பர் கடைசியில் வீட்டில் உபயோகாத பொருட்கள்லாம் கொண்டு வாங்க, நம்ம யாருக்காவது கொடுப்போம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணோன்னே பழைய துணி, பாத்திரங்கள், வீட்டில் இருக்கிற பழசு எதெல்லாம் உபயோகிக்காத எல்லா பொருட்களையும் இப்போ ஆட்கள் கொண்டு வந்தாங்க. உங்கள் சபையில் அப்படி செய்யலாம்.
ஆட்களுக்கு அநேகருக்கு அது உதவியாக இருக்கும். நம்ம எத்தனையோ பேண்ட் வச்சுருக்கோம், ஷர்ட் வச்சுருக்கிறோம், சேலை வச்சுருக்கிறோம், எத்தனையோ பாத்திரம் வீட்டில் வச்சுருக்கிறோம். அது நமக்கு உபயோகம் இல்லாமல் இருக்கும், அது யாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஆக சபையில் அப்படி வாங்கி வச்சுன்னா நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கும். நீங்கள் சேலை எத்தனை கட்ட போறீங்க? இவ்வளோ தானே வச்சுருக்கீங்க, சரி 4 சேலையை கொடுத்தானே, வருஷம் வருஷம் வாங்குறீல்ல. இப்படி சபையில் பாஸ்டர் சொல்லி எல்லாம் உபயோகம் இல்லாத கொண்டோடனே ஒரு அம்மா புருஷனை கூட்டிகிட்டு வந்திருக்கு. என்னன்னு கேட்டிருக்கு, வீட்டில் உபயோகம் இல்லாத இது ஒன்று தான், இதை நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் சரிதான். பிரியமானவர்களே, உபயோகமாக இருக்கீங்களா? உபயோகமாக இருக்கீங்களா நீங்கள்? அதுதான் முக்கியம். உயிரோடு இருக்கிறோம், உபயோகமாக இருக்கீங்களான்னு பாருங்கள். ஆண்டவருக்கு முதல்ல, அப்புறம் சபைக்கு. ஆண்டவருக்கு உபயோகமாக இருந்தால் சபைக்கு உபயோகமாக தான் இருப்போம். இந்த ஆண்டில் ஆண்டவருக்கும் இந்த சபைக்கும் உபயோகமாக இருக்க என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. ஆமென். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஆமென். நிறைய பேர் நிறைய காரியங்களை உதவி செய்யலாம். முதல்ல ஜெபம். டெய்லி பாஸ்டர் ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணுங்க. அது நீங்கள் சபைக்கு போதகருக்கு செய்கிற பெரிய உதவி. அவருக்கு ஜெப உதவி தேவை. என்ன நினைக்கும் போது எனக்கும் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் ஜெபம் எனக்கு தேவை. ஜெபத்தின் மூலமாக தேசத்துக்கு நம்ம உதவி செய்யலாம். இங்கே இருந்துட்டு நம்ம தேசத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ணுறோம், அது வீண் போகாது. அப்போ ஜெபத்தின் மூலமாக நம்ம உதவியாக இருக்க முடியும். ரெண்டாவது, ஆத்துமாதாயம் செய்கிறதன் மூலம். எல்லாரும் போய் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள், பக்கத்து வீட்டு ஆட்களை சபையை கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் இயேசு அறிவிக்க முடிஞ்சுன்னா அறிவிங்க, இல்லாவிட்டால் நம்ம சபையில் ஸ்பெஷல் மீட்டிங் நடக்கும்போது கூட்டிகிட்டு வாங்க. அதில் அந்த ஆள் ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு சந்தோஷம் தானே. ஆத்துமாதாயம் செய்ய உங்களை ஒப்பு கொடுங்க, உபயோகிங்க, உபயோகமாக இருங்க. இந்த 2024 ஒரு ஆளாவது உங்கள் மூலம் சபைக்கு வர்றதா இருந்ததுன்னா ஆசீர்வாதம் தானே. ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டா எவ்வளோ சந்தோஷம். அதுக்கு ஒரு பிளான் பண்ணுங்க. நீங்கள் எல்லாரும் ஆத்துமாதாயம் பண்ண முடியுதான்னு இல்லைன்னு தெரியலை, ஆனால் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் பெரிய சுவிசேஷ வேலைக்கு போக வேண்டாம். இருக்கிற இடத்துல உங்களோட பழகுற ஆட்களுக்கு ஆண்டவர் பற்றி சொல்லி அவங்க தேவைகளுக்காக ஜெபம் பண்ணி, பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க சர்ச்சுக்கு வர மாட்டாங்க, அவங்களுக்கு தேவைன்னா போய் ஜெபம் பண்ணுங்க. உங்களால் ஏண்ட உதவி செய்யுங்க. இயேசு அன்பை கொண்டு அதன் மூலமாக ஆத்தும ரட்சிக்க கர்த்தருக்காக கொடுத்தல், தசமம் காணிக்க கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மால் ஏன்ற அளவுக்கு ஊழியர்களுக்கு தேவைகள் வரும்போது கொடுக்கிறது.
ஏழைகள் கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறது. நான் சொன்னபடி பாத்திரங்களோ துணியோ பண உதவியோ சபைக்கு வர்ற மக்களுக்கு உதவி செய்கிறது அது செய்யுங்க. உங்களுக்கு இருக்கிற தாளந்துகளை பயன்படுத்துங்க. தாளந்துகள் நல்லா பாடுனா பாடுங்க, பாடுங்க. க்ளீன் பண்ணால் நல்லா க்ளீன் பண்ணுங்க. எலக்ட்ரீஷியனாக இருந்தால் சர்ச்சுக்கு எலக்ட்ரீஷியன் வேலை செய்யுங்க. ப்ளம்பர்னால் ப்ளம்பர் வேலை செய்யுங்க. உங்கள் சபைக்கு தேவை வரும்போது உங்களுக்கு என்ன திறமைகள் இருக்குதோ, ஒரு டீ வாங்கிட்டு வர்ற உங்களை அனுப்புகிறான்னு அது போய் செய்யுங்க. ஒரு கதவை திறந்து விடுறது, கார் ஓட்டுறது, எத்தனையோ காரியங்களை நீங்கள் உதவியாக இருக்கலாம். உங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கிற தாளந்தை பயன்படுத்துங்க. போதிக்க முடியும்னா போதிங்க. சண்டே ஸ்கூல் எடுங்க, வாலிபர் கூட்டம் நடத்துங்க, கிராம ஊழியங்களுக்கு போங்க. ஏதாவது உங்களால் பிரயோஜனமானதை செய்யுங்க. வேதத்தில் சொல்லியிருக்கு, புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்ல கடவன். சபையில் இருக்கிற சிலருக்கு நாங்கள் பிரசங்கியார் என்ன பிரசங்கம் பண்ணாலும் திருந்தால் சில ஆட்கள் புத்தி சொல்லி திருந்துவாங்க. நான் பார்த்துருக்கேன். பிரசங்கம் திருத்த முடியாது, பக்கத்தில் இருக்க ஆள் சொல்லி திருந்துவான். அப்போ நீங்கள் புத்தி சொல்கிறது புத்தி சொல்லுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் என்ன திறமைகள் தாளந்துகளை தந்திருக்கிறாரோ அதை கர்த்தருக்கு பயன்படுத்து. நல்லா சமையல் பண்ண முடியும்னா நல்லா சமையல் பண்ணுங்கள். உங்களுக்கு காசு வசதி இருந்ததுன்னா திருநெல்வேலியில் ஒரு அம்மா ஒரு சர்ச்சில் வாரந்தோறும் டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வசதியான ஆள். ஒவ்வொரு வாரமும் மேடையை அலங்கரிப்பாங்க, பணம் செலவழிச்சு. வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம். நிறைய செடிகளை கொண்டாந்து வச்சு நல்லா அருமையாக செய்வாங்க. உங்களுக்கு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறேன்னா வாசிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வாசிக்க சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு உலகத்தில் எதெல்லாமோ நீங்கள் செய்கிறீங்களோ அதை சபை வளர்ச்சிக்காக செய்யுங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஆண்டில் உபயோகமான பாத்திரமாக இருக்கணும். கரங்களை பற்றி ஆமென்னு சொல்லுங்கள். மூன்றாவது, எந்த நற்கிரியும் செய்ய ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரம். ஆயத்தமாகுது, இதுதான் ரொம்ப முக்கியம். சிலருக்கு திறமை அனுபவம் இருக்கு, ஆனால் ஆயத்தமாக இருக்க மாட்டாங்க, ரெடியாக இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் யாரை பயன்படுத்துகிறாருன்னா ரெடியாக இருக்கவனை தான். என்னை பின்பற்றி வான்னு சொல்லும்போது யாரெல்லாம் பின்பற்றி போனாங்களோ அவங்கள தான் கர்த்தர் பயன்படுத்தினார். அவங்களோட திறமையான ஆட்கள் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. பின்பற்றி வான்னு சொல்லி அந்த ஆண்டவருக்கு ஆயத்தமாக இருந்தார். இந்தியாவில் அசம்பிளிஸ் ஆஃப் காட் இப்போ எவ்வளோ பிரமாதமாக வளர்ந்துருக்கு உலக அளவில். இந்த இந்தியாவுக்கு வந்த ஒரு மிஷினரி யார் தெரியுமா? முதல் மிஷினரி ஒரு லேடி தான். இன்னைக்கு போல் பிளேன் வசதியெல்லாம் கிடையாது. கப்பல் அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னா இப்படி 2 மாதம் ஆகும் கப்பல் நின்று நின்று வர. மிஸ்ஸஸ் மேரி சாப்மேன் அந்த அம்மா தான் 58 வயசில் இந்தியாவுக்கு கப்பல் ஏறி எத்தனையோ மாதம் கப்பலில் பிரயாணம் பண்ணி வந்து மெட்ராஸுக்கு வந்து அப்புறம் கேரளாவுக்கு போய் கேரளாவில் சில வருஷம் ஊழியம் செய்து அப்புறம் இறந்துட்டாங்க. இந்தியா அமெரிக்காவுக்கு திரும்பி போகல. ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரம். மிஷினரிகளெல்லாம் எல்லாரும் திறமையானவங்க இல்லை, ஆனால் அவங்க ஆயத்தமாக இருந்ததுனால ஆண்டவர் பயன்படுத்துறாங்க. இன்றைக்கி நாங்கள் ஊழியத்தில் இருக்கிறோமே, எங்களை விட திறமையான ஆட்கள் சபையில் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இந்த ஊழியத்துக்கு வர காரணம் எங்களை ஒப்பு கொடுத்தோம், ரெடி ஆகிட்டோம். அதனால தான் ஆண்டவர் என்னை விட திறமையானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் ஆயத்தமாக இருந்ததுனால தான் பயன்படுத்தப்பட்டோம். தமிழ் பைபிள் கையில் வச்சுருக்கோமே, இதை மொழிபெயர்த்தது ஒரு தமிழன் அல்ல, சீகன்பாக் என்ற ஒரு ஜெர்மன் ஆள். நான் ஜெர்மனில் பல தடவை பிரசங்கம் பண்ண போயிருக்கேன். ஒரு தமிழ் வார்த்தை ஆனாவனா ஒன்றும் தெரியாது. 24 வயசு, நம்ம பேரப்பிள்ளை வயசு. அவர் அங்கேருந்து வந்தார். ஜெர்மனிலேருந்து வந்து சீகன்பால்க்கு தரங்கம்பாடிக்கு வந்து அவைலபிளாக இருந்தார். ஆண்டவர் அழைத்தபோது வந்தார். புதுசாக நீங்கள் அவருடைய சரித்திரத்தில் வாசினா கண்ணீர் வரும். ரொம்ப பாடுபட்டிருக்கார். தரையில் உட்காந்து மணலில் உட்காந்து ஆனாவனாலாம் எழுதி தமிழ் அப்படி தான் படிச்சிருக்கார். அவர் ஒரு வார்த்தை தெரியாது தமிழ். அவர் மொழிபெயர்த்ததுடைய ஒரு பகுதி தான் இன்றைக்கி நம்ம கையில் வச்சுருக்கிறோம். 24 வயசில் வந்தார். ஒரு 10-12 வருஷத்துக்குள்ளே இறந்து போயிட்டார். 3 பிள்ளைகளை விட்டுட்டு மனைவியை விட்டு அவர் பாடி இங்கே தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு தரங்கம்பாடியில். நான் பல தடவை அங்கே போயிருக்கேன். நமக்கு சபை இருக்குது. கொஞ்சம் வாலிப வயசுலேயே இறந்துட்டார். கொஞ்ச நாள் தான் இருந்தார். ஆனால் அவைலபிளாக இருந்தார். ஆண்டவருக்கு ரெடியாக இருந்தார், ஆயத்தமாக இருந்தார். நீங்கள் ஆண்டவருக்கு ஆயத்தமாக இருக்கணும். எனக்கு அது வேலை இது வேலைன்னு சொல்லி நம்ம ரொம்ப திறமையாக இருப்பாங்க. ஆனால் ஆட்கள் சபையில் கூப்பிட்டு வர அவங்கள பயன்படுத்த முடியாது. நம்ம சபையில் அப்படி பேர் இருப்பாங்க, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க உலக வேலையில். ஆனால் ஆண்டவர் அழைக்கும் போது உடனே நான் ரெடின்னு சொல்லணும். வில்லியம் கேரி இங்கே ஒரு இங்கிலாந்தில் இருந்து வந்து ஒரு சாதாரண வேலை செய்துட்டு இருந்தவர். செருப்பு தைக்கிற வேலை தான். இந்தியா படம் போட்டு டெய்லி ஜெபம் பண்ணுவார். ஆண்டவர் அவர் கல்கத்தாவுக்கு போக சொல்லி அங்கே வந்து பைபிளை கற்று, ஒரு மொழி தெரியாது, இந்திய மொழி, 40 மொழிகளில் பைபிளை மொழிபெயர்த்தார். கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்கள். 40 மொழியில்.
இப்படி நிறைய மிஷினர்கள் சொல்லிகிட்டே போகலாம். இவர்கள் எல்லாரும் திறமையானதுனால இல்லை, அவைலபிளாக இருந்தாங்க. ஆண்டவரே என்னை பயன்படுத்து, நான் ரெடி ஆண்டவரே, எனக்கு திறமை அதிகம் இல்லை, ஆனால் நான் பயன்படுத்த ஆயத்தமாக இருக்கேன். அதுதான் ஆண்டவருக்கு தேவை. திறமையானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் அவங்க அவைலபிளாக இல்லை. நாம் அவைலபிளாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இல்லை வலது கரத்தை உயர்த்துவோமா? ஆண்டவரே, பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமா என்னை உருவாக்கும், உபயோகமான பாத்திரமா என்னை உருவாக்கும். நீர் எப்போ சொன்னாலும் ரெடியாக இருக்கிறதுக்கு ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக இருக்க உதவி செய்யும்.
Praise Lord. Hallelujah. நல்ல கரங்களை வைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம இந்த வருஷத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதுக்கு தான் கர்த்தர் அந்த வழிமுறையை கர்த்தர் நம்ம பேசியிருக்கிறார். அவர் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக இருக்கணும். ஒருவன் இவைகளை விட்டு தன்னை, இவைகளை விட்டு என்றால் நம்ம இன்னும் நிறைய விட வேண்டியது இருக்குது. நிறைய சுத்திகரிக்கப்பட வேண்டிய பகுதி. நம்ம சிந்தை சுத்திகரிக்கப்படணும், நம்முடைய கண்கள் சுத்திகரிக்கப்படணும், நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் நினைச்சினோம் சுத்திகரிக்கப்படணும். இதெல்லாம் சுத்திகரிக்கப்படும் பொழுது நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக இருப்பீங்க. நீங்கள் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாக இருப்பீங்க. எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமான பாத்திரமாக ஆண்டவர் வைப்பார். எனவே கர்த்தர் நமக்கு ஒரு தீர்க்க தரிசனமாக கர்த்தர் பேசியிருக்கிறார். நம்ம எல்லாரும் கரங்களை வைத்து ஆண்டவரே, எத்தனை தான் பாஸ்டர் சொன்ன மாதிரி எத்தனை வாக்குத்தத்தம் கேட்டாலும் இதுதான் பேசிக், இது இல்லாட்டினா ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் முக்கியமாக நம்மோடு கூட கர்த்தர் பேசியிருக்கிறார். நல்ல ரெண்டு கரங்களை வைத்து ஆண்டவரே, நம்மளை சுத்திகரிக்கிற இயேசுவின் இரத்தத்துக்காக நன்றி சொல்லுங்கள். எவ்வளவு அவர் விலைக்கிரயம் கொடுத்தார், அவர் ஜீவனை கொடுத்து அன்பு கூர்ந்தார். அந்த அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ காலங்களை நாம் வீணடித்திருக்கிறோம், எவ்வளோ நாட்கள் நாம் மனசும் மாம்சம் விரும்பினதை செய்திருக்கிறோம். ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு ஆண்டவரே, நாங்கள் ஒரு நிமிடம் கூட வீணடிக்காதபடி நாங்கள் உமக்கு உபயோகமான பாத்திரமாக, பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக, எந்த நற்கிரியும் எந்த நேரமும் யாருக்கும் உதவி செய்கிறவர்களாக, ஊழியம் செய்கிறவர்களாக எங்களை மாற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஒரு விசேஷமான ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல வைக்க விரும்புகிறார். நல்ல ரெண்டு கரங்களை வைத்து ஆண்டவரே என்னை அபிஷேகத்தால் நிரப்பும் என்று கேளுங்கள். கர்த்தர் உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறார். நன்றி ஆண்டவர். நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். உமக்கு ஸ்தோத்திரம். இன்னையிலிருந்து உங்க தெருக்கு நீங்க தான் ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நீங்க ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. உங்களை கொண்டு தேவன் வல்லமையான காரியங்களை ஆண்டவர் செய்ய போவதற்காக ஓ உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பயன்படுத்துவீராக. இதுவரை இல்லாத அளவுக்கு உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உமக்கு ஸ்தோத்திரம். அவளை உயர்த்துவீராக. அது மாத்திரமல்ல, உங்களை கனத்துக்குரிய பாத்திரமாக கர்த்தர் வைப்பார். கனத்துக்குரிய பாத்திரம், கனவீனமான பாத்திரம் அல்ல, கனத்துக்குரிய பாத்திரமாக நீர் வைப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோடு இடைப்பட்ட எல்லா வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.